வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கின்ற உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் 30ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே மிக முக்கியமான விடயம் ஒன்று நடந்தேறி இருக்கிறது. இதனை ஒரு சபதம் என்று கூட நாங்கள் சொல்லிவிடலாம். இந்த விடயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட நல்லாட்சி அரசு காலத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அல்லது உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வழக்கு. அந்த வழக்கு சார்ந்து பாராளுமன்றத்தில் பேசப்படுகிறது. அந்த நேரத்திலே குறைந்தளவு சக்தியை கொண்டிருக்கக்கூடிய அல்லது வெறுமனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எதிர்க்கட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க ஒரு காலம் மாறும், அந்த நேரத்திலே நாம் இருக்கை மாறி அமர்வோம், அதாவது நாங்கள் அந்த புறமும் நீங்கள் இந்த புறமும் அமர்வீர்கள், அந்த காலத்திலே உங்களை எல்லோரையும் நான் சிறையில் அடைப்பேன் என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். இது நடந்தது நல்லாட்சி அரசு காலத்திலே. அது இப்பொழுது நடந்தேறி இருக்கிறது. மஹிந்தானந்த அளுத்கமகே அவரை யாராலும் நெருங்க முடியாது. காரணம், பெரமுனவனுடைய மிக பெரும் தூண் அவர். அவரும் நளின் பெர்னாண்டோ என்பவரும், அவரும் முன்னாள் ஒரு அமைச்சர் என்று சொல்லலாம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லிவிடலாம். அவரும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவை சார்ந்த இன்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். சட்டம் தன் கடமையை செய்யும் என்கின்ற ஒரு சொல்லை மீண்டும் மக்கள் நினைவுபடுத்தி நேற்று கொண்டாடிய தருணமாக நேற்றைய தினத்தை நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான அறிக்கை இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்கே உயிரிழந்து அல்லது உயிர் இழக்கச் செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் அதிகளவானவர்கள் பெண்களே என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை குறித்தும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே முல்லைத்தீவிலே மகாவலி அதிகார சபை செய்யக்கூடிய அடாவடித்தனம் அது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய சில விடயங்களையும் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். எனவே மேலும் பல செய்திகளை பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மிக முக்கியமான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. அவற்றையும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது கொக்குதொடுவாய் மனித புதைகுழியிலே குண்டு வெடிப்பு மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் உயிரிழந்தோரின் உடல்களே புதைக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே அறிக்கை. அதாவது கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்ந்தெடுக்கப்பட்ட அந்த மனித எச்சங்கள் தொடர்பாக பகுப்பாய்வுக்குட்படுத்தியதிலே இறப்புக்கு காரணமாக குண்டுவெடிப்புகளும் சூட்டு காயங்களும் காணப்படுகின்றன என்று முல்லைத்தீவு மாவட்ட சட்ட மருத்துவ அதிகாரி க. வாசுதேவா தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே முல்லைத்தீவு குருந்தூர் மலை இரு விவசாயிகளுக்கு மீண்டும் விளக்கமறியல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு குருந்தூர் மலையிலே தொல்பொருள் பகுதிகளிலே விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர் என்று குற்றம் சாட்டி அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
10 ஆண்டுகளில் யாழ் மறுமலர்ச்சி, அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அதிகளவாக பெண்களுடைய சடலங்களே காணப்படுகின்றன. இனப்படுகொலை இடம்பெற்றதாக தெற்கிலும் பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கிறது. பொதுஜன பெரமுன கவலை வெளியிட்டிருக்கிறது. கரம்போட்டு ஊழல் வழக்கு மஹிந்தானந்த அழுத்கமகிக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை, நளின் பெர்னாண்டோக்கு 25 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக 15,000 கரும்போட்கள் கொள்வனவு செய்யப்பட்டு விநியோகிக்கப்பட்டதாகவும் அதிலே சதோசாவிடம் இருந்து அந்த நிதி பெறப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் இருந்தன. அவை நிரூபிக்கப்பட்டு அங்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்கு அஞ்சியே மீள பெறப்பட்டது வர்த்தமானி, சரத் வீரசேகர சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாம் எவ்வாறு உதயகமன்பில, விமல் வீரவன்ச மற்றும் சரத் வீரசேகர ஆகியோருடைய கருத்துக்களை கணக்கில் எடுப்பதில்லையோ அதே போல இந்த செய்தியையும் கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. தவறான முடிவெடுத்து முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்கப்படுகிறது. யாழ் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இனிமேல் ஆளுநரும் இணைத் தலைவர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று. அதே நேரத்திலே லஞ்சமாக பென்டிரைவை பெற்ற கிராம அலுவலகர் கைதாகியிருக்கிறார். முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். கோடிக்கணக்கில் அடிச்சவன் எல்லாம் தப்புறாங்க, வெறும் பென்டிரைவ் வாங்கினவை தான் மாட்டினம் பாருங்க என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். அது பென்டிரைவாக இருந்தால் என்ன, கோடிக்கணக்காக இருந்தால் என்ன, லஞ்சம் லஞ்சம் என்பதை அவரும் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி, சூட்டு காயங்கள், குண்டுவெடிப்பு ஆகியவற்றால் இறப்புகள் சம்பவித்திருக்கிறது. முல்லைத்தீவு நீதிமன்றத்திலே சட்ட வைத்திய அதிகாரி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முன்னாள் அமைச்சர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை, மஹிந்தானந்தவுக்கு 20 ஆண்டுகள், நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள், கொழும்பு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறையிலே குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். சித்தங்கேணியில் இளைஞன் திடீர் மரணம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழில் லஞ்சம் பெற்ற கிராம சேவர் கைதாகி இருக்கிறார். அதுதான் நாங்கள் பார்த்த செய்தி. பென் டிரைவை அவர் லஞ்சமாக பெற்றிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், பாதுகாப்புக்கு மற்றொரு சட்டம் அவசியம், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வடக்கில் சிங்களவர்கள் முஸ்லிம்களை குடியமர்த்துக சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். வடக்கு ரயில் சேவைகள் ஒரு மாதத்துக்குள் நிறுத்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குறிப்பாக தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது முல்லைத்தீவில் மகாவலி அடாவடி, பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் சுட்டிக்காட்டு, தமிழர்களின் பூர்வீக காணிகள் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு பகிர்ந்தளிப்பு, தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படவில்லை என்கின்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ஊழல் குற்றச்சாட்டிலே முன்னாள் அமைச்சர்கள் மஹிந்தானந்த மற்றும் நளினுக்கு 20 வருட கடூழிய சிறை தண்டனை என்கின்ற விடயம். அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம், பிமலை கைது செய்து விசாரிக்க வலியுறுத்து என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பரிசோதனைகள் எதுவுமின்றி சட்டவிரோதமான முறையிலே 323 கொள்கலன்களை சுங்கத்திலிருந்து விடுவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை கமன்பில வலியுறுத்தி இருக்கிறார். இலங்கையிலே நாளாந்தம் சிகரெட் பாவனைக்காக 520 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படுவதாக ஒரு கணக்கறிக்கை சொல்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், ஆனால் புதிய சட்டம் வரும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கிற்கான ரயில் சேவைகள் மீண்டும் நிறுத்தம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொடூரமாக தாக்கப்பட்டு வர்த்தகர் ஒருவர் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பயங்கரம் களுத்துறையில் இடம்பெற்றிருக்கிறது. 5 மாதத்திலே 50 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், அதிலே 30 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பறந்து கொண்டிருந்த விமானத்திலே பணிப்பெண் மீது யாழ்வாசி பாலியல் துஷ்பிரயோகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி முழுமையான அறிக்கை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த மற்றும் நளினுக்கு கடூழிய சிறை தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றம் விதித்திருக்கிறது. தமிழரசு மற்றும் காங்கிரஸ் இன்று சந்தித்த பேச்சு என்கின்ற விடயமும், காங்கிரஸ் தமிழரசு கூட்டணி சந்திக்க வாய்ப்பு என்கின்ற விடயங்களும், கொக்குதொடுவாய் மனித புதைகுழி எலும்புக்கூடுகளை அடையாளம் காட்ட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், இந்தியாவுக்கு கச்சத்தீவை வழங்க இலங்கை சட்டத்தில் இடமில்லை என்று கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், மாகாண அதிகாரத்தை மத்தி கைப்பற்ற முயற்சி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறது. புகையிலை பொருட்களுக்காக ஒரு நாளிலே 52 கோடி செலவு என்கின்ற விடயங்களும், மல்வத்து ஓயா திட்டத்தை துரிதப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதியிடம் ஜெகதீஸ்வரன் எம்பி கோரிக்கை என்கின்ற விடயங்களும், இந்த ஆண்டில் மட்டும் 50 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 30 பேர் பலியாகி இருக்கக்கூடிய விடயம், ஞானசார தேரர் விடுதலை ஆவணங்கள் நீதிமன்றம் என்கிற விடயங்களும், 23 பேரை பலியெடுத்த விபத்துக்கு சாரதியின் ஓய்வின்மையை காரணம் என்கின்ற விடயமும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. காலைமுரசு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது கொழும்பு மாநகரம் உட்பட 100 சபைகளில் எதிர்க்கட்சி ஆட்சி அமைக்கும் என நளின் பண்டார எம்பி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழரசு மற்றும் முன்னணி என்ற சந்திப்பு என்கின்ற விடயம், அரசின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டேன், அமைச்சர் பிமலையுடன் கைது செய்து விசாரிக்குமாறு கமன்பில வலியுறுத்து என்கின்ற விடயங்கள், போருக்கு அஞ்சி படகு மூலம் இந்தியா சென்றவர் 38 வருடங்களின் பின்பு நாடு திரும்பிய போது கைதாகி இருக்கிறார். இனி அகதிகள் நாடு திரும்ப பின்னடிக்கும் நிலை வரலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்னார் பொது வைத்தியசாலையை மத்திய அரசின் கீழ் கொண்டு வருவதா, மாகாண அதிகாரங்களை பிடுங்கும் வேலை, சத்தியலிங்கம் எம்பி சீற்றம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன.
இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.